ஆரம்பத்துல வாழ்க்கை நல்லாதாங்க போச்சு. ஆனா இருக்க இருக்க இந்த காலகட்டங்கள்ல ஏதாவது ஒரு பாதிப்புங்கிறது என் வாழ்க்கையில கொடுத்துக்கிட்டே தான் இருக்குது. நான் யாருக்கும் எந்த கெடுதலும் நான் செ- செய்யணும்னு நினைச்சதில்ல, செஞ்சதில்லை. ஆனா வாழ்க்கை எங்கே தொலைச்சிடணும்னு ஒரு பயங்கிறது நாளுக்கு நாள் எனக்கு அதிகமா இருக்குதுன்னு சொல்லலாங்க. அந்த வகையில கன்னி ராசிக்காரங்க இப்படிதான் பல விஷயங்களை புலம்பிட்டே இருக்கிறீங்க. மனசெல்லாம் நிறைய வலி. பெரும்பாலுமே என்னதான் மனசுல வலி இருந்தாலும் குடும்பத்தை பாத்துக்கிறத நீங்க விடுறதில்ல. சொந்த பந்தமா இருக்கட்டும் எல்லாருமே வேணும்னு நினைச்சுதான் ஒரு வகையில நீங்க எல்லா விஷயத்திலும் பொறுத்து தான் போகிறீங்க. சோம்பேறித்தனமாவும் இருந்ததில்ல, ஏதாவது சாதிக்கணுங்கிறன்னு இருந்துகிட்டே இருக்குது. ஆனா மனசுல சரிங்க, நடக்கிறது சரிங்க, எதுவுமே நல்லதா நடக்கிற மாதிரி இல்லை. ஏதாவது ஒரு பாதிப்புங்கிறது கொடுத்துக்கிட்டே இருக்குது. சொந்த பந்த வகையிலையும் தொல்லை, அதே மாதிரி வீட்டிலுமே ஏதாவது ஒரு பாதிப்பு, ஒண்ணு போனா ஒண்ணுங்கிற மாதிரிதான் உங்க வாழ்க்கையில நடந்துகிட்டு இருக்குதுன்னு சொல்லலாங்க. சாதாரணமா பேசி முடிக்கக்கூடிய விஷயம் கூட பிரச்சனையா போய் தான் அது முடிகிற மாதிரி இருக்குது பல விஷயத்துல. அதுவுமே பணப்பிரச்சனையை பொறுத்த வரைக்குமே சொல்ல முடியாத அளவுக்கு இந்த நேரம் பெரும்பாலும் கன்னிராசிக்காரங்க படாத பாடு ஒரு அவஸ்தைங்கிறது பட்டுக்கிட்டே தான் இருக்கிறீங்க. அந்த வகையில இனி வரக்கூடிய நாட்களாவது கன்னிராசிக்கு சிறப்பான பலன் கிடைக்குமா? உங்களுக்கு பெருசா அந்த ஆசையெல்லாம் இல்லை. சாதாரண வாழ்க்கை அதுவுமே நிம்மதியா வாழ்ந்துட்டா போதும்னு நினைக்கக்கூடியவங்களா இந்த காலகட்டங்களை கன்னிராசிக்காரங்க ரொம்பவே எதிர்பார்த்து நிக்கிறீங்க. அந்த வகையில உங்களுக்கு வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுது, எந்த விஷயம் இல்லாம உங்களுக்கு சாதகம், எந்த விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கணும், தொடர்ந்து இந்த நேரத்துல ஒரு சில முக்கியமான வழிபாட்டு முறைகளை நீங்க கடைபிடிக்கிறது உங்களுக்கு சிறப்புன்னு சொல்லலாம். அப்படி நீங்க எந்த வழிபாட்டை செய்யணுங்கிறதையும் இந்த பதிவுல நாம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்துல இருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காணும் நீங்க விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். கன்னி ராசிக்காரங்க எதை விட்டாலும் மனசை விட்டுறாதீங்க. ஏன்னா இந்த காலகட்டங்கள்ல விழுந்தாலும் எழுந்துடலாங்கிற ஒரு நம்பிக்கை இருந்துட்டா போதும், உங்களுக்கு சிறப்பு தான். ஏன்னா சாதிக்கணுங்கிற வெறிங்கிறது உங்க மனசுல இருக்குது. ஆனா தன்னம்பிக்கை தான் இல்லை. ஏன்னா நாளுக்கு நாள் தோல்வி பார்த்தே வந்துட்டு இருக்கிறதால எதை செய்யறதுக்கு உங்களுக்கு ஒரு பயம். ஆனா பயப்பட வேண்டாம், இது வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சிறப்பா இருக்குது. நீங்க எந்த இடத்துலயும் சுய மரியாதை இழக்க வேண்டிய அவசியம் இல்லை. விடாமுயற்சி ஒண்ணு மட்டும் நீங்க கொண்டு வந்தா போதும், சிறப்பா இருக்குது. தோல்வியை பார்த்து பயப்படாதீங்க. இனி வரக்கூடிய நாட்கள் சிறப்பு தான். அந்த வகையில இந்த காலகட்டம் கன்னி ராசிக்கு எப்படிப்பட்ட பலன் உங்களுக்கு கொடுக்க போகுதுன்னு பாத்தீங்கன்னா, குடும்ப அமைப்புன்னு வர்றப்ப ரொம்ப ரொம்ப அனுகூலங்க. முன்னாடி எல்லாமே நல்லா இருக்கிற குடும்பத்துல எதுக்குதான் பிரச்சனை வருது சண்டை வருதுன்னே தெரியாத அளவுக்கு ஏதாவது ஒரு மனசாபங்கிறது கொஞ்சம் சந்திச்சுக்கிட்டே இருந்திருப்பீங்க.
அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் நீங்குது. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் சிறப்பு. அதே மாதிரி உங்க வீட்டுல சுப நிகழ்ச்சி நடக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது வரக்கூடிய நாட்கள்ல கன்னி ராசிக்கு அதிகமா இருக்குன்னு சொல்லலாம். உங்களுக்கு மட்டும் இல்ல, உங்களுடைய குழந்தைகளுக்குமே நல்ல மாற்றம் தான். பெண் பிள்ளைகளை பெற்றிருக்கக்கூடிய பெற்றவங்களா இருந்தாலும் சரி, ஆண் குழந்தைகளை பெற்றிருக்கக்கூடிய பெற்றவங்களா இருந்தாலும் சரி, இந்த நேரம் குழந்தைகள் வழியில நல்ல செய்தி ஒண்ணு கிடைக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய வாய்ப்புன்னு பார்த்தாலும் இந்த நேரம் இருக்குது. புதுசா வீடு, வாகன யோகம், ஆபரண சேர்க்கை இது சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு எல்லாமே இந்த காலகட்டம் சிறப்பு தாங்க. நிறைய பேருக்கு சொந்த வீடு அமையக்கூடிய வாய்ப்புன்னு பார்த்தீங்கன்னா உண்டு. இந்த நேரம் வருமானம் பார்த்தாலும் போதுமான அளவுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கன்னி ராசிக்கு கொடுக்கும். வேலை, வியாபாரம், உத்தியோகம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வாரத்துல உங்களுக்கு எப்படி இருக்குன்னா சனி ராகு இந்த ரெண்டு கிரகமே இந்த நேரம் ஆதரவா இருக்குது. அதனால மனசுல ஒரு மன நிறைவு, மன மகிழ்ச்சி தர மாதிரி இந்த வாரம் அமையும். வேலையிலுமே நல்ல மாற்றம் தான். நிறைய பேர் இடமாற்றம் பார்த்து நீங்க எதிர்பார்த்து காத்திருப்பீங்க. அவங்களுக்குமே இடமாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இருக்கிற வேலை பிடிக்காம செய்யற எந்த ஒரு விஷயமும் உங்க மனசுக்கு திருப்தி அளிக்காம இது வரைக்குமே வேலை செஞ்சிருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு நல்ல இடத்துல வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. புதுசா வேலைக்கு முயற்சி செஞ்சாலும் சிறப்பான பலனை தரக்கூடிய நேரம் தான். ஆனா எங்க போனாலும் கொஞ்சம் உற்சாகத்தோட செயல்பட பாருங்க. கண்டிப்பா நல்ல மாற்றம், பெரியவங்களுடைய ஆதரவு கிடைக்கும், நல்லவங்களுடைய ஆதரவும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால கொஞ்சம் இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பு தான். நல்ல செய்தி எல்லாமே காத்திருக்குது. வேலையிலுமே நல்ல மாற்றம் தான். வேலை காரணமா இல்லைன்னா வேற ஏதாவது பிரச்சனை காரணமா பிரிஞ்சிருக்கக்கூடிய கணவன் மனைவியா இருந்தாலும் இந்த நேரம் ஒண்ணு சேர்த்துக்குண்டான வாய்ப்புங்கிறது சிறப்பா இருக்குது. நீங்க தினசரி செய்யக்கூடிய வேலையில முழு கவனம் கொடுத்துட்டு வந்தாலே போதும். இந்த நேரம் உங்களுக்கு பெருசா எந்த பாதிப்பும் இல்லை. சிறப்பான வாரங்களா உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். தொழில வியாபாரம் எல்லாமே எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா அனுகூலமான பலன் தாங்க. விற்பனை பொறுத்த வரைக்குமே சிறப்பா இருக்குது. லாபம் கிடைக்கிறதுக்கு பார்த்தாலும் இந்த நேரம் சிறப்பு தான். வியாபாரத்துல அடுத்தடுத்த நடவடிக்கை செய்ய போறீங்க. புதுசா முதலீடு எல்லாமே செய்ய போறீங்க. புதிய முதலீடு எல்லாமே நீங்க தாராளமா துணிஞ்சு செய்யலாம். அதுல நல்ல லாபம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாவே இருக்குதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி பெண்களா இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கு சுக்கிரனுடைய அமைப்புன்னு பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சாதகங்க. இந்த நேரம் நிறைய பெண்களுக்கு இந்த குடும்பத்துல கவலை கொஞ்சம் அதிகமாவே இருந்திருக்கும். மனசுல ஒரு நிலங்கிறது இல்லைங்க. மனக்குழப்பம் அதிகம். நீங்களுமே நிம்மதியா சாப்பிட்டு நிம்மதியா தூங்கி ரொம்ப நாள் ஆச்சுன்னு சொல்லலாம். நிம்மதியான தூக்கங்கிறது கொஞ்சம் சமீப காலமா இல்லை. அதெல்லாம் பாத்தீங்கன்னா நீங்குது. மனசை போட்டு குழப்பிக்க வேண்டாம். இனி வரக்கூடிய நாட்கள் கன்னிராசி பெண்களுக்கு சிறப்பு தான். நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி சிறப்பு தான். தேவையில்லாத விஷயங்களை மனசுல போட்டு குழப்பிக்கிறது வேண்டாம். அந்த தேவையில்லாத விஷயங்கள் தான் வாழ்க்கையவே பாதிக்குது. அந்த விஷயத்த கொஞ்சம் தவிர்க்க பாருங்க. மற்றபடி சிறப்பா இருக்குது. வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு பொறுப்பு அதிகமா இருக்கும். பொறுப்பு அதிகமா இருந்தாலும் அதனால நல்ல பலன் தான். பெரும்பாலும் இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் அக்கம் பக்கம் இருக்கக்கூடியவங்க, சொந்த பந்த வகையத்துல தேவையில்லாம நீங்களே போய் தலையிடுறதை விட்டுருங்க.
மத்தவங்க பிரச்சனையில விலகி இருக்கிறது தான் இந்த ஒரு விஷயம் தான் உங்களுக்கு இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் எதிராக இருக்குது. அதனால மத்தவங்க விவகாரத்துல கொஞ்சம் தலையிட வேண்டாம். மத்தபடி பாத்தீங்கன்னா சிறப்பு தான். எதிர்காலங்கிறது உங்களுக்கு சிறப்பா அமையக்கூடிய யோகம் பெண்களா இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கு உண்டுன்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த நேரம் மன நிம்மதி எந்த வகையில எல்லாமே ஏற்படுத்திக்கலாங்கிறத நீங்க இந்த நேரம் யோசனை பண்ணி பாருங்க. உங்களுக்கு எந்த விஷயம் பிடிக்குமோ, ஒரு சிலருக்கு எல்லாமே கோவில் வழிபாடு செஞ்சா மனசுக்கு நிம்மதிங்கிறது கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அப்படி நீங்க மன நிம்மதிக்கு நீங்க கோவில் வழிபாட்டை செஞ்சுக்கிறது சிறப்பு தான். இன்னும் முக்கியமான விஷயம் பாத்தீங்கன்னா, இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்து வீட்டுல குலதெய்வத்தை நினைச்சு நீங்க குலதெய்வத்துக்கு கூடவே சிவபெருமானுக்கு ஒரு தீபத்தை ஏத்தி நீங்க பிரம்ம முகூர்த்த நேரத்துல நீங்க வழிபாடு செஞ்சீங்கன்னா மன நிம்மதிங்கிறது கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. சுபிட்சம் உண்டாகும். மன நிம்மதி மட்டும் இல்ல, சகல சௌபாகியமும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்து யார் ஒருத்தர் வீட்டுல தீபம் ஏத்துறாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னா தேவர்கள், ரிஷிகள், முக்கோடி தெய்வங்களும் இந்த நேரத்துல பொறுத்த வரைக்குமே யார் வீட்டுல தீபம் எரியுதோ அந்த வீட்டுக்கு ஆசீர்வாதம் செய்ய வருவாங்களாம். அதனால இந்த விஷயத்த நீங்க செய்ய பாருங்க. அதே மாதிரி மன நிம்மதி கிடைக்கிறதுக்கு இந்த நேரம் நீங்க இந்த நேரத்துல சிவ வழிபாட்டை செய்யும் போது ஓம் நமச்சிவாயன்னு சொல்லக்கூடிய இந்த பஞ்சாத்திர மந்திரத்தை சொல்ல பாருங்க. இது கண்டிப்பா நல்ல பலனை கொடுக்கும். பிரம்ம முகூர்த்த நேரம்னு சொன்னாலே இந்த திதி நேரம் வாரம் இந்த கணக்கெல்லாம் கிடையாது. பிரம்ம முகூர்த்தம்னு சொன்னாலே அது நல்ல நேரம் தான். அதனால இந்த நேரத்துல வீட்டுல தீப ஏற்றி ஒரு தொடர்ந்து பதினைந்து நாட்களுக்கு தீப ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. நிச்சயமா நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு உண்டுன்னு சொல்லலாம். தொடர்ந்து கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்க, அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்க, மாணவர்களுக்கு எல்லாமே இந்த நேரம் சிறப்பு தாங்க. முன்னாடி இல்லாம ஒரு சோம்பேறித்தனங்கிறது கொஞ்சம் அதிகமா இருந்திருக்கும். அதெல்லாம் பாத்தீங்கன்னா நீங்குது. ரொம்ப முக்கியமா அந்த நேரம் அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்க இந்த பேச்சுல கொஞ்சம் கவனமா இருந்துக்குங்க. பொது இடத்துல பேசுறப்ப கொஞ்சம் கவனமா இருந்துக்குங்க. மத்தபடி பாத்தீங்கன்னா எதிர்கால அரசியலுங்கிறது உங்களுக்கு சிறப்பா இருக்குது. கட்சியில பார்த்தாலும் நல்ல மாற்றம் தான். ஆனா நல்லா பேசுறாங்களேன்னு யாரும் முழுசா நம்புறாதீங்க. கொஞ்சம் கவனமா இருங்க. மறைமுகமா எதிரி இருப்பாங்க. கொஞ்சம் இந்த நேரம் நீங்க எதுவா இருந்தாலும் கவனம் கொடுத்து தான் வேலை செய்யணும். கட்சியில உட்கட்சி பூசல் எல்லாமே ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கவனங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். மற்றபடி பதவி யோகங்கிறது காத்திருக்குது. மத்திய அரசு வழியிலுமே உங்களுக்கு பதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்புன்னு பாத்தீங்கன்னா உண்டுன்னு சொல்லலாம். கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் வருமான வரத்துக்குண்டான வாய்ப்பு சிறப்பு தாங்க. பொருளாதார நிலைன்னு பாத்தீங்கன்னா பிரச்சனை இல்லை. ஓரளவுக்கு ஒரு லாபகரமான ஒரு வாரமா உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மாணவர்களுக்கு எடுத்துக்கிட்டாலும் சிறப்பு தாங்க. உங்க ராசிநாதனே புதனே இந்த நேரம் அனுகூலமா இருக்கிறதால இந்த நேரம் சிறப்பு தான். என்ன ஒண்ணு, இந்த நண்பர்கள் வகையில அதிக நெருக்கம் காட்டுறது வேண்டாம். இந்த இந்த செல்போன் சம்பந்தப்பட்ட விஷயம், அதே மாதிரி இந்த வெளியிடங்களை போகக்கூடிய விஷயத்துல எல்லாம் கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். ஏன்னா எச்சரிக்கையா இருக்கணும். அதனாலதான் உங்களுக்கு பாதிப்பு. மற்றபடி சிறப்பு தாங்க. இந்த சோம்பேறித்தனத்தை விட்டுட்டா உங்களுக்குமே இந்த காலகட்டம் சிறப்பாக தான் இருக்குது. விவசாயத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே ஒரு இந்த நேரம் பார்த்தீங்கன்னா ஒரு சமாளிக்கக்கூடிய சூழ்நிலை தான். ஒரு ரெண்டு முக்கியமான கிரகங்கிறது கொஞ்சம் அனுகூலமா இல்லை. மற்றபடி பார்த்தீங்கன்னா செவ்வாயோட அமைப்புங்கிறது சிறப்பா இருக்குது. பழைய கடன் பிரச்சனை தான் உங்களுக்கு கவலையே. அதுவுமே தீரக்கூடிய வாய்ப்புன்னு பார்த்தீங்கன்னா இந்த வரக்கூடிய நாட்களில் உண்டாகும். நீங்களுமே பெரும்பாலும் இந்த நேரத்துல பெரும்பா அதாவது அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்க, மாணவர்கள், கலைத்துறை சார்ந்திருக்கக்கூடியவங்க, விவசாயத்துறை சார்ந்திருக்கக்கூடியவங்க, இவங்க எல்லாமே கொஞ்சம் நீங்க எந்த இடத்துக்கு போனாலும் பேச்சுவார்த்தையில மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. மத்தவங்க விவகாரங்களை தலையிடாம இருந்துட்டாலே போதும், உங்களுக்கு பாதி பிரச்சனைங்கிறது நேரம் இல்லை. ஏன்னா ஆலோசனை சொல்றதுன்னு வர்றப்ப நீங்க எதுலையுமே கொஞ்சம் கெட்டிக்காரங்க தான். மற்றவங்களுக்கு ஒரு நல்ல நிலைப்படுத்துறது எல்லாமே நீங்க கெட்டிக்காரங்க தான். ஆனா இந்த நேரம் கொஞ்சம் பாதிப்புங்கிறது இருக்குது. அதனால யாருக்கிட்டையும் அதிக நெருக்கம் காட்டுறது வேண்டாம், மற்றவங்க நிலையில கவனம் கொடுக்கறது வேண்டாம். மற்றபடி இந்த நேரம் சிறப்பு தாங்க. குழந்தைகள் வழியில் எடுத்துக்கிட்டாலும் சிறப்பா இருக்குது. மன உளைச்சலுங்கிறது நீங்கும். புத்திர பிராப்தம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு. கடன் சம்பந்தப்பட்ட விஷயத்துல எல்லாமே சிறப்பா இருக்குது. ஆயுள் ஆரோக்கியத்துல தொந்தரவுங்கிறது இல்லை. நல்ல மாற்றம் தான். நீங்க நினைக்கிறதுங்கிறது படிப்படியா நடக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இருக்குது. கொஞ்சம் குழப்பமான மனநிலை இருப்பீங்க. அதனாலதான் இந்த நேரத்துல தெய்வ வழிபாடு, சிவ வழிபாடு செஞ்சுக்கோங்க. மற்றபடி கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் அற்புதமான அமைப்பு. சொத்து சேர்க்கறதுக்கு உண்டான வாய்ப்பு எல்லாமே சிறப்பா இருக்குது. அரசு வழியில நீங்க என்ன முயற்சி செஞ்சாலும் சிறப்பான பலன் கிடைக்கும். அரசு பதவி கிடைக்கிறது, அரசு உத்தியோகம், அரசு வகையில ஆதரவுன்னு பார்த்தாலும் இந்த காலகட்டம் கன்னி ராசிக்கு கொடுக்குன்னு சொல்லலாம். மற்றபடி கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் அற்புதமான வாரம் தான். முன்னேற்றங்கிறது நிச்சயமா உண்டுன்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல கன்னி ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.